الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் சங்கை மிக்க ரமதான் மாதத்தினுடைய ரஹ்மத்துடைய 10 இன்றோடு நிறைவு பெறுகிறது. முதல் 10 நோன்புகள் அல்லாஹுடைய கிருபையால் இன்றைய நாளோடு முடிவு பெறுகிறது. நிறைய நாம் இந்த 10 நாட்களிலே துவா கேட்டிருப்போம். முதல் 10 ரஹமத்துடைய 10. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹமத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய ரஹமத்தை தருவாயாக, உன்னுடைய கிருபையை தருவாயாக என்று நிறைய துவா செய்திருக்கிறோம்.
ஆமீன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 நோன்புகளில் நாம் கேட்ட எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.
ஆமீன்.
நாம் வைத்த இந்த 10 நோன்புகளையும் முழுமையான முறையில் அல்லாஹ் கபூலாக்கி கொள்வானாக.
ஆமீன்.
இதில் ஏதாவது நாம் பிழைகள் செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
மீதி இருக்கக்கூடிய 20 நோன்புகளையும் நல்ல முறையில் முழுமையான முறையில் நோற்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.
ஆமீன்.
கண்ணியமான கண்ணியமிக்க தாய்மார்களே, பிறை 10 நிறைவு பெறுகிறது. இந்த ரமதானுடைய பிறை 10 நிறைவு பெறக்கூடிய இந்த நாளில் நாம் ஒரு பெண்மணியை குறித்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்திருந்தாலும் கூட மீண்டும் அவர்களின் வாழ்வை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ரமதானுடைய பிறை 10 தான் அவர்கள் வஃபாத்தாக ஆனார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். ரமதான் பிறை 10 அன்னைக்கு யார் வஃபாத்தானாங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். யாருக்கா தெரியுமா? தெரியல. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ரமதானுடைய பிறை 10 அன்றைக்கு தான் வஃபாத்தாக ஆனார். எனவே அவர்களை குறித்த சில விஷயங்களை நாம் இங்கே யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான தாய்மார்களே, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உலகத்திலேயே முதல் முஸ்லிம் பெண்மணி அவர்கள்தான். இது யாருக்குமே கிடைக்காத பாக்கியம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக உலகத்தின் முதல் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நம்ம உம்மத்தை முஹம்மதியாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தில். பிரித்து சொல்லும் போது வேண்டுமானால் ஆண்களிலே அபூபக்கர் என்று சொல்லலாம். ஆனால் வரலாற்றில் என்ன வருகிறது என்றால், இஸ்லாமிய மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். அவர்களின் வரலாறை நாம் யோசிக்கிறோம். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே இரண்டு கணவன்மார்களோடு வாழ்ந்தவர்கள். இரண்டு கணவன்மார்களின் மூலமாக குழந்தைகளும் ஹதீஜா அம்மாவுக்கு இருந்துச்சு. முதல் கணவனின் மூலமாக ஒரு குழந்தையும், இரண்டாவது கணவரின் மூலமாக ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை, ஆக மொத்தம் 3 குழந்தைக்கு தாயாக இருந்து இரண்டு கணவன்களையும் இழந்த விதவை பெண்ணாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்து கொண்டிருந்தார். அது மட்டும் இல்ல, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு வெளியிலாவிய முறையில் மிகப்பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய பெண்ணாகவும் இருந்தார்கள். வியாபாரம்னா அவங்க வெளியில போய் வியாபாரம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இதை ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிட்டு பெண்கள் வெளியே போய் வியாபாரம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது. ஹதீஜா அம்மா வியாபாரம் பார்த்தாங்கன்னா வெளியே போய் வியாபாரம் பார்க்கல, மாறாக குறைஷிகளிடத்திலே ஆண்களிடத்திலே ஒரு தொகையை கொடுத்துருவாங்க, ஒரு தொகை. அந்த தொகையை அவங்க கொண்டு போய் வியாபாரம் செஞ்சு அதுல வரக்கூடிய லாபத்தை கொண்டு வந்து ஹதீஜா அம்மாவுக்கு கொடுப்பாங்க. இப்ப ஹதீஜா அம்மா வியாபாரத்திற்காக என்று வீட்டை விட்டு வெளியே போக கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ள இருந்து பணத்தின் மூலமாக வெளியிலே கொடுத்து அவர்கள் வியாபாரத்திலே தன் காசை கொடுத்து முதலிட்டு அதில் வரக்கூடிய லாபத்திலேயே மிகப்பெரிய ஒரு லாபமிக்க பெண்மணியாக, ஒரு வியாபாரியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார். ரொம்ப நாளா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 25 வயதை அடைகிறார்கள். ஹதீஜா அம்மா இரண்டு கணவர் இழந்ததற்கு பின்னால் ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிப்பதற்கு நிறைய வரன்கள் வந்தது, நிறைய பேர்கள் வந்து பெண் கேட்டார்கள். ஆனா ஹதீஜா அம்மாவுக்கு யாரையும் திருமணம் முடிப்பதற்கு ஒரு மனசு வரல. ஏன்னு சொன்னா வருபவர்கள் ஹதீஜா அம்மாவிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து வரக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். நிறைய பேர் வியாபாரத்தில் மோசடி செய்பவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப நமக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வேண்டும், நம்பிக்கையான ஒருவர் தான் நம்முடைய கணவராக ஆக வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலேயே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பல நாட்கள் மறுமணம் முடித்து கொள்ளாமலேயே இருந்தார்.
கடைசியாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, மக்காவிலே முஹம்மது என்று ஒரு வாலிபர் இருக்கிறார். அவர் 25 வயது நிரம்பியவராக இருக்கிறார். அவரை சாதிக் என்றும் அமீன் என்றும் மக்கள் அழைக்கிறார். அவரை உண்மையாளர் என்றும் அவரை நம்பிக்கையாளர் என்றும் மக்கள்கள் அழைக்கிறார்கள். வேண்டுமென்றால் அவரிடத்தே ஒரு தடவை வியாபாரத்தினுடைய தொகையை கொடுத்து பார்க்கலாம், அவர் எப்படி வியாபாரம் செய்யறான்னு பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செய்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய வியாபாரத்திற்குண்டான பொருள்களை ஒப்படைப்பதற்குண்டான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க ஒரு ஆளை அனுப்பி வச்சாங்க. போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர் பேசிய பொழுது ரசூலுல்லாஹ் ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க. நான் வியாபாரம் செய்கிறேன், ஆனால் ரெண்டு நிபந்தனை என்னன்னா, ஒன்று, எந்த நிலையிலும் நான் பொய் சொல்ல மாட்டேன் வியாபாரத்தில். இரண்டாவது, நேர்மையான முறையில் மட்டும்தான் நான் வியாபாரம் செய்வேன். இந்த இரண்டும் ஹதீஜாவுக்கு உகந்ததாக இருக்குமே ஆனால் நான் அவர்களினுடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் வியாபாரம் செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த விஷயத்தை வந்து ஹதீஜாவுடைய பணிவிடையாளர் சொன்ன போது ஹதீஜாமாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய வியாபார பொருள்களை கொடுத்து அனுப்புகிறார்கள். கூடவே மைசரா என்ற தன்னுடைய அடிமையையும் அனுப்புகிறார்கள். வரலாறு நீண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்திற்கு போறாங்க. முதல் முதல்ல சிரியா நாட்டுக்கு போறாங்க. போய் மிகப்பெரிய லாபத்தை வியாபாரத்திலே ஹதீஜம்மாவுடைய பொருளாதாரத்தின் மூலமாக மிகப்பெரிய வியாபாரத்திலே லாபத்தை பெறுகிறார்கள். போகக்கூடிய வழியெல்லாம் ஹதீஜம்மாவுடைய அடிமையாக இருந்த மைசரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார், நாயகத்தின் தன்மைகளை பார்க்கிறார். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்திலே பழகுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். நாயகத்திற்கு என்று இருக்கக்கூடிய தனிச்சிறப்புகளை அவர் கவனிக்கிறார். கடைசியில் ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்திருக்கும் பொழுது புகைரா என்ற பாதிரியார் வந்து நாயகத்தை விசாரித்து நீங்கள் நபியாக ஆகப் போகிறீர்கள் என்ற சுப செய்தி சொல்லியது முதல் கொண்டு புகைரா அனைத்தையும் குறிப்பாக எடுத்துக்கொண்டார். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் முடிச்சுட்டு வர்றாங்க மக்காவுக்கு. பெரும் லாபத்தை கொடுக்கிறார்கள். புகைரா இப்ப சொல்றாரு, இந்த முகம்மது சாதாரண நபர் இல்ல, அவர் செல்லும் வழியெல்லாம் அவர் நடக்கும் வழியெல்லாம் ஒரு மேகம் குடைபிடித்துக் கொண்டே இருக்கிறது. நிழலாக மேகம் குடை பிடிக்கிறது. வேற யாருக்கு இந்த மாதிரி இல்ல.
அது மாதிரி அவர் மக்களிடத்திலே இந்த மாதிரி பழகுகிறார், நேர்மையான முறையில் வியாபாரம் செய்கிறார், உண்மையை பேசுகிறார், எந்த கட்டத்திலும் அவர் பொய் பேசவில்லை. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவ பாதிரியார் ஒருவர் இவருடைய அங்க அடையாளத்தை பார்த்துவிட்டு இதுவரையிலும் இந்த மரத்திற்கு அடியிலே நபிமார்கள் தான் தங்கி இருக்கிறார்கள் என்று அவர்களின் வேதத்தில் வந்ததை சொல்லி இவர் கூடிய விரைவில் நபியாக ஆகப் போகிறார் என்ற அந்த விஷயத்தை எல்லாம் புகைரா ராகிபு பயணத்திலே பார்த்த எல்லாவற்றையும் ஹதீஜா அம்மாவிடத்திலே சொல்கிறார். இப்ப ஹதீஜா அம்மா அவர்களுக்கு ஆசை வருகிறது, ஒரு ஆர்வம் வருகிறது, நாம் ஏன் இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது என்று பேச்சு ஆரம்பிக்கிறது. கடைசியில் இதன் வழியாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடிக்கின்ற பொழுது நாயகத்தின் வயது 25, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவின் வயது 40. அது மட்டுமல்ல, விதவை பெண்மணி, 3 குழந்தைகள், முன்னால் 2 கணவர்களின் மூலமாக பிறந்த 3 குழந்தைகள் ஹதீஜா அம்மாவுக்கு இருக்கிறார். மிக அழகான ஒரு வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றிலே வருகிறது, ஹதீஜா அம்மா உயிரோடு இருக்கின்ற வரையும் வேற எந்த பெண்ணையும் நாயகம் திருமணம் முடிக்கவில்லை. 25 வருடம் ஒரே பெண்மணியோடு ஹதீஜா அம்மாவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாயகம் திருமணம் முடித்த போது 25 வயது, ஹதீஜா அம்மா வஃபாத்தாகும் பொழுது நாயகத்திற்கு 50 வயது. ஹதீஜா அம்மாவுக்கு வயசு 65. 65 வயசுல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிறார்கள். நாயகத்துக்கு அப்ப 50 வயசு. அப்ப கிட்டத்தட்ட 25 வருடங்கள் ஹதீஜா அம்மாவோடு மட்டும் அவர்கள் வாழ்க்கையை கழித்திருக்கிறார். மிகவும் இன்பமான வாழ்க்கை. இன்பமான வாழ்க்கை என்றால் ஆடம்பரம் அல்ல. உங்களுக்கு தெரியும், மக்காவிலே இருந்த அந்த 13 ஆண்டு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்கள், காபிர்களின் மூலமாக குறைஷிகளின் மூலமாக நாயகத்திற்கு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி 10 வருஷத்துல தான் மற்ற மற்ற மனைவிமார்கள் வந்தார்கள். நாயகம் 11 மனைவியோடு வாழ்ந்தார்கள். இந்த 11 மனைவியை மீதி 10 மனைவி ஹதீஜா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் கடைசி 10 வருஷம். மீதி முதல் 25 வருடங்கள் ஹதீஜா அம்மாவோடு மட்டும்தான் அவர்களின் வாழ்க்கை மக்காவிலே இருக்கின்ற பொழுது. எவ்வளவு நேர்த்தியான பெண்மணியாக ஹதீஜா அம்மா இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு 7 குழந்தைகள் மொத்தம். அந்த 7 குழந்தையில 6 குழந்தைகள் ஹதீஜா அம்மாவின் மூலமாக பிறந்தவர்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆண் குழந்தை 2 பேரு, பெண் குழந்தை 4 பேர். ஒரு ஆண் குழந்தை பேரு காசிம். அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுக்கு பட்டப்பெயர் சொல்லும் போது அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவார்கள். ஒரு ஆண் குழந்தை பேரு காசிம், இன்னொரு குழந்தை பேரு அப்துல்லா தாகிர் என்றும் சொல்லுவார். பெண் குழந்தைகள் 4 பேரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜம்மாவுக்கும் பிறந்த பெண் குழந்தைகள் 4 பேர். ஹஸரத் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ஹஸரத் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஸரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, கடைசியாக சின்ன பிள்ளை, பாசமான பிள்ளை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கடைசி குழந்தை. இப்படி 6 மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜம்மாவின் மூலமாக கிடைத்த மாபெரும் செல்வங்கள். உங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைகள், ஆண் குழந்தை 2 பேரும் வஃபாத் ஆயிட்டாங்க. 4 பெண்மணிகள் மட்டும்தான் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், இன்னும் பிற கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இப்ப வாங்க, நம்ம நபித்துவத்தினுடைய காலம் வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீரா மலை குகையிலே போய் பல நாட்கள் தனிமையிலே இருந்தார்களாம். போவாங்க, பல நாட்கள் அங்கே உட்கார்ந்து தவம் செய்து கொண்டே இருப்பார்கள், ஏதோ தியானத்திலே இருந்து கொண்டே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் வருகிறது, நாயகம் தனிமையை விரும்பினார்கள். இப்ப கிதாபுகளிலே எழுதுகிறார்கள், இந்த ஹிராமலை குகை இன்று ஹஜ்ஜுக்கு போனவர்கள், உம்ராவுக்கு போனவர்களுக்கு தெரியும், இந்த ஹிராமலை குகை எப்படிப்பட்ட ஒரு பிரமாண்டமான, எளிதாக மேலே ஏற முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மலை. இன்றைய காலத்திலேயே உம்ராவுக்கு போனவங்க, ஹஜ்ஜுக்கு போனவங்க அதை பார்த்துட்டு ஏற முடியாம மேலே ஏறி தடுமாறக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கிறோம். ஆனா அந்த காலத்துல 1445 வருடங்களுக்கு முன்னால் மக்கா ஒரு டெவலப் ஆகாத அந்த வெறும் கரடு முரடாக இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா 40 வயதை கடந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது என்றால் அவர்கள் 15 வயசு கூட, அந்த வயதிலும் கூட நாயகத்திற்கு உணவு எடுத்து சென்றார்கள் அந்த ஹிராமலை குகைக்கு. இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு வியப்பாக இருக்கிறது. எப்படி ஒரு பெண்மணி தன் கணவனுக்காக இவ்வளவு பெரிய மலையை ஏறி உணவு கொண்டு போய் கொடுத்து வந்தார்கள் என்றால் எவ்வளவு அன்பும் பாசமும் தன் கணவனின் மீது வைத்திருக்க வேண்டும். இதிலிருந்து நாம் கிடைக்கக்கூடிய படிப்பினை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்துருச்சு. முதல் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாயகம் பார்க்கிறார்கள். அந்த காட்சி வருகிறது, சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வானத்திற்கும் பூமிக்கும் நடுவிலே ஒரே உருவம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வானத்திற்கும் பூமிக்கும் நடுவிலே அமர்ந்திருக்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். முதல் முதலில் ஜிப்ரீலை பார்த்து நாயகம் பயந்து மிரண்டு போய் வஹியினுடைய அந்த வலியை தாங்க முடியாமல் ஓடி வந்து ஹதீஜாமாவின் வீட்டிற்கு வந்து, ஹதீஜாவே என்னை போர்த்து, என்னை போர்த்து, எனக்கு காய்ச்சல் அடிக்கிறது, எனக்கு குளிர் அடிக்கிறது, எனக்கு பயமாக இருக்கிறது என்று போர்வையை போர்த்தி விட சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடித்தார்கள். கதீஜா அம்மா போர்த்தி விட்டுட்டு மடியிலே தன் கணவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படுக்க வைத்து ஆறுதல் சொன்ன வார்த்தைகள் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. இன்னக்கல்ல தசிலுர் ரஹ்ம், நீங்கள் உறவு முறைகளை பேணி வாழ்கிறீர்கள். வத்தஹ்மிலுல் கல், நீங்கள் சிரமங்களை, மற்றவர்களின் சிரமங்களை நீங்க சுமக்கிறீங்க. வதக்சிபுல் மஅதூம், இல்லாதவருக்கு முகமதே நீங்கள் சம்பாதித்து கொடுக்கிறீர்கள். வத்துக்குரியுல் லைஃப், விருந்தாளிக்கு நீங்கள் உபகாரம் செய்கிறீர்கள். இப்படி எல்லா நல்ல குணமும் உங்கள்கிட்ட இருக்கிறனால கல்லா வல்லாஹு யுஹ்ஸீகல்லாஹு அபதா, ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், பயப்படாதீங்க பயப்படாதீங்க என்று முதல் முதலில் வகி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுங்கிக் கொண்டு வந்தபோது ஆறுதல் சொன்னதில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கணவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவர்கள் இருந்த கணவனை தேற்றினார்கள் என்பதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாத்தை எடுத்துரைத்து ஆரம்பித்ததற்கு பின்னால் எண்ணிலடங்கா துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. நாலு பெண்மக்கள்ல 2 பெண்மணி தலாக்கு சொல்லப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கணவரின் மூலமாக தலாக்கு சொல்லப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. உம்மு குல்சூம் அவர்களும் அவர்களினுடைய கணவரின் மூலமாக தலாக்கு சொல்லப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன் தலாக்கு சொல்லப்பட்டுச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஏகத்துவத்தை போதிப்பதால், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இறைவன் என்று சொல்லுவதால் காபிர்களாக இருந்த அந்த கணவர்கள் தன் மனைவிகளை தலாக்கு சொல்லி அனுப்பிட்டாங்க. உங்க வாப்பா என்ன சிலைகளை வணங்கக்கூடாதுங்கிறாரு அப்படின்னு ருக்கையாவுடைய கணவர் ருக்கையாவை தலாக்கு சொன்னாங்க. உம்மு குல்சூமுடைய கணவர் உம்மு குல்சூமை தலாக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்ப நம்ம நினைச்சு பார்க்கிறோம், தான் பெற்ற 2 பெண் மக்கள் தலாக்கு விடப்பட்டு வீட்டிற்கு வருகிறார்கள் என்றால் ஒரு தாயின் மனநிலை எப்படி இருக்கும் நாம் யோசிக்க பார்ப்போம். அப்படியே நிலை குனிந்து போய் விடுவார்கள் அல்லவா? ஆனால் ஹதீஜா அம்மா நிலை குனியவில்லை, உறுதியாக இருந்தார். எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள் தன் கணவனுக்காக. தன் கணவன் கொண்ட லட்சியத்தை தன் கணவன் அடைய வேண்டும் என்பதற்காக அதற்காக எல்லா கஷ்டத்தையும் பொறுத்து கொண்டார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. 25 வருஷம் தான் சம்பாதித்த எல்லா சொத்துக்களையும் கொடுத்து விட்டார்கள் மார்க்கத்திற்காக, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கடைசியில் இறக்கும் போது ஒரே ஒரு ஆடை. மூத்தாகும் போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா 3 வசியத்தை செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 3 வசியத்தை செஞ்சாங்க. மூணு மரண சாசனம் என்று சொல்லலாம், உபதேசம் என்று சொல்லலாம். யா ரசூலல்லாஹ், கபரின் வேதனையை நான் பயப்படுகிறேன், கபரின் வேதனையை நான் பயப்படுகிறேன். எனவே நீங்கள் ஹிராமலை குகையில் நபித்துவம் கொடுக்கப்படும் பொழுது ஒரு ஆடை அணிந்தீர்கள் அல்லவா, ஒரு ஆடை, அந்த ஆடையை என்னுடைய கஃபனோடு நீங்கள் சேர்த்து வைத்து விடுங்கள். கபரினுடைய வேதனையிலிருந்து நான் அதன் மூலமாக பாதுகாப்பு பெறலாம். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செய்த முதல் உபதேசம், முதல் வசியத். இரண்டாவதாக சொன்னார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவதாக சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு செய்த பணிவிடைகளில் குறை வைத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். எனவே நான் ஏதாவது குறை வைத்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்றார்கள் கதீஜா ரலியல்லாஹு. வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் 25 வருஷம் எந்த உலகத்திலே எந்த பெண்மணியும் செய்ய முடியாத ஒரு பணிவிடையை எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது தன் கணவனுக்கு இப்படி சொல்கிறார்கள், நான் செய்த பணிவிடையில் ஏதாவது எனக்கு குறை இருந்தால் மன்னிச்சிருங்க, குறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டார். மூன்றாவதாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நம்ம கடைசி புள்ள ஃபாத்திமா, சின்ன வயசு, 4 வயசு 5 வயசு தான் ஆகுது, இன்னும் சரியான முறையில் நடக்கக்கூட ஆரம்பிக்கவில்லை. அந்த பிள்ளையை நான் விட்டு விட்டு மூத்தாக போகிறேன். மற்ற பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து விட்டார்கள், ஆனால் இந்த குழந்தை இப்பொழுதுதான் அது வளர ஆரம்பிக்கிறது. அதை நல்ல முறையில் ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு முன்பாகவே இறைவனின் அழைப்பு என்னை வந்துவிட்டது. எனவே அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே இந்த ஃபாத்திமாவை, நம்முடைய கடைசி பிள்ளை ஃபாத்திமாவை நீங்கள் நல்ல முறையில் பார்த்து கொள்ளுங்கள். தாய் இல்லாமல் ஒரு பிள்ளை வளர்ந்ததால் அந்த பிள்ளை கெட்டு போய்விட்டது என்ற ஒரு வார்த்தை என் பிள்ளையின் மீது வந்துவிடக் கூடாது. அந்த அளவுக்கு என் கடைசி பிள்ளையின் மீது நீங்கள் கவனத்தோடு என் குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று 3 வசியத்தை செய்துவிட்டு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அவர்களுக்கு இடப்பட்ட அந்த வசியத்து போல அவங்க வஹீயுடைய நேரத்தில் அணிந்திருந்த ஆடையை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கஃபனுக்குள் வைத்து ஜன்னத்துல் மஅல்லா என்ற அந்த கபர்ஸ்தானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மா அவர்களை அடக்கிறார். இப்ப அந்த ஹதீஜா அம்மா வஃபாத்தான நாள் தான் இந்த ரமலானுடைய பிறை 10. ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, எந்த பெண்மணியின் மீது எனக்கு பொறாமை இல்லை, ரோசம் இல்லை, ஆனா ஹதீஜா அம்மாவின் மீது மட்டும் எனக்கு ரோசம் இருக்கிறது. ஏன்னா ஹதீஜா அம்மா வஃபாத்தானதுக்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவை நினைவு கூறுபவர்களாக இருந்தார்கள். எல்லா நேரத்திலும் ஹதீஜாவை பற்றி பேசுபவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்குனா ஹதீஜா அம்மாவுடைய சொந்தக்காரர்களுக்கு கூட நாயகம் கொடுத்து உதவி செய்பவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது.
இப்ப அந்த அளவுக்கு ஒரு நிர்வாக திறமை, கணவனுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதிலே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அழகான முறையில் பிள்ளைகளை வளர்த்து நல்ல ஒழுக்கத்தோடு பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி பேரம்பேத்திகள் வரை பார்த்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஏன் பேரம்பேத்திகளை கூட நல்ல முறையில் வளர்த்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்திலே முன் மாதிரி முஸ்லிம் பெண்மணிகளில் முதல் பெண்மணியாக இருக்கிறார்கள். அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல நம்ம வீட்டிலும் இருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளையும் ஹதீஜாவாக உருவாகுவதற்கு அல்லாஹ் நல்ல வாய்ப்பை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி.